மதிமுக முதன்மை செயலாளர் பொறுப்பில் இருந்து விலகுவதாக துரை வைகோ பரபரப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஷெலினா வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஷெலினா, என்ன காரணத்திற்காக இந்த விலகல் முடிவு, கூடுதல் விவரங்கள்?
மதிமுக முதன்மை செயலாளர் பொறுப்பிலிருந்து நான் விலகுவதாக தற்பொழுது அறிக்கை ஒன்றை துரை வைகோ வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக அரசியல் குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் தாமரை இலை தண்ணீரை போல இருந்தவன் நான் என்பதை அனைவரும் அறிவார்கள் என்றும், இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் இந்த இயக்கத்தை தந்தை வைகோ அவர்கள் வழிநடத்தி வந்ததாகவும், திடீர் உடல்நலக்குறைவு காரணமாக குறிப்பாக அவருக்கு பாதிப்பு ஏற்பட்டதன் காரணமாக தான் கனடா நாட்டிலிருந்து எனது குழந்தை படிப்பிற்காக சென்று தங்கி நான் உடனடியாக நாடு திரும்பினேன் என்றும், தலைவருக்கு இதய சிரிப்பு சிகிச்சை அளிக்கப்பட்ட பிறகுதான் இந்த பொறுப்பிற்கு நான் வந்தேன் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக தொடர்ச்சியாகவே தொண்டர்களின் எதிர்ப்பையும் எதிர்பார்ப்பையும் நிறைவேற்ற முன்வந்த தலைவர் தலைவராக நிர்வாக குழு கூட்டத்தை அறிவித்து தொடர்ச்சியாக பணிகளை கட்சி பணிகளை தொடர்ந்து மேற்கொண்டு வந்ததையும் குறிப்பிட்டிருக்கிறார். சட்டமன்ற தேர்தல் வந்த போது கூட கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட ஆறு இடங்களில் சாத்தூர் தொகுதி ஒன்றாகும். அந்த தொகுதியில் நான் போட்டியிட வேண்டும் என்று இயக்க தோழர்களும் சாத்தனூர் தொகுதி மக்களும் அதைவிட மேலாக கூட்டணி தலைவர்களும் விரும்பிய நிலையில்தான் நான் போட்டியிடாமல் அந்த வாய்ப்பை கட்சியில் மற்ற செயலாளராக பணியாற்றி வரக்கூடியவர்களுக்கு வழங்கியதையும் குறிப்பிட்டிருக்கிறார். அதற்கான கூட்டணி தலைமையுடன் பல நேரங்களில் கோரிக்கை வைத்து அதனை நிறைவேற்றி இருப்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். தமிழகத்தில் நகராட்சி தலைவராக மாங்காடு முருகன் அவர்களின் தொடர்ச்சியான பணிகள் என்பது மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையிலும் கட்சிக்காக தொடர்ந்து தனது பணியை ஆற்றி வந்ததையும் குறிப்பிட்டிருக்கிறார். தன்னுடைய இயக்கத்தை தந்தை அரசியலுக்கு வந்து இழந்த நான் அதிகம் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். அவர் பெற்றது தமிழ்நாட்டின் உரிமையை போராடி வரும் வாழ்நாள் போராளி என்ற விருது மட்டும்தான் எனவும், மதுவிலக்கு போராட்டத்தில் உண்ணாவிரதம் மேற்கொண்ட எனது பாட்டி அதிலேயே உடல்நலக்குறைவு காரணமாக துயருற்றார் என்றையும் குறிப்பிட்டிருக்கிறார். தலைவர் வைகோ மீது பழி சொல்லை வீசியதை தாங்க முடியாமல் தான் எங்கள் உறவினர்கள் ஒருவர் கூட தியாகம் செய்ததையும் குறிப்பிட்டிருக்கிறார். சிவகாசி இரவு ஆஹ் தீக்குளித்த போது கூட எழுந்த என் வேதனையில் இருந்த தலைவர் குடும்ப ஒரு உறுப்பினரையும் இழந்திருக்கிறார் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். அதைவிட தாங்கள் கொண்டு வந்த பல்வேறு நடவடிக்கையின் கீழாக தொடர்ச்சியாக கட்சி பணிகள் என்பது மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையிலும் கட்சி தலைமைக்கும் தீராத பெரும் பழியை சுமத்தி சுகம் காணும் ஒருவர் மத்தியில் கட்சியின் முதன்மை செயலாளர் என்ற ஒரு பொறுப்பு எனக்கு தேவையில்லை என்று குறிப்பிட்டிருக்கிறார். தொடர்ந்து பணியாற்றிட என் மனம் விரும்பவில்லை எனவும், எனவே த தலைமை கழகத்தின் முதன்மை செயலாளர் பொறுப்பிலிருந்து தான் விடைபெறுவதாக தெரிவித்திருக்கிறார். அதனால்தான் பிறகு தலைமை என்னால் என்னால் இயக்கிறதோ அந்த இயக்கத்தை என் தந்தையே என் முனை முனைவோடு செயல்பாற்ற வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். உழைப்பேன் என்பதை உறுதியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் எனவும், திருச்சி தொகுதி மக்கள் மகத்தான வெற்றி பெற செய்த தங்கள் பிரதிநிதிக்காக நாடாளுமன்றத்தில் என்னை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அந்த மக்களுக்காக ஒரு எம்பி என்ற வகையில் காணும் கண்ணும் கருத்துமாக கடமையாற்றுவேன். எப்போதும் போல இயக்கத்தை தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் அரவணைப்பதாக தொடர்ச்சியாக செயலாற்றுவேன் என்றும் தெரிவித்திருக்கிறார். கடந்த ஏழு ஆண்டுகளாக நான் மேற்கொண்ட முயற்சிகள் கழகத்தின் முக்கிய நிர்வாகிகள் தொடர வேண்டும் எனவும் எந்த சூழ்நிலையிலும் நம் தலைவர் மனம் கலங்கி விடாமல் அவரை பாதுகாக்க வேண்டும் என்றும் இந்த நேரம் குறிப்பிடுவதாக தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக பல்வேறு கட்சி பணிகளை மேற்கொண்டு வந்த நிலையில் தன் மீது சுமத்தி இருக்கக்கூடிய ஒரு பழியை நான் சுமந்து கொண்டு இந்த கட்சி பணியில் நான் தொடர மாட்டேன் என்ற இதையும் குறிப்பிட்டு கட்சியிலிருந்து விலகுவதாக, அதாவது முதன்மை செயலாளர் பொறுப்பிலிருந்து விலகுவதாக தற்பொழுது துரை வைகோ அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி செலினா. மதிமுகவின் முதன்மை செயலாளர் பொறுப்பில் இருந்து தாம் விலகுவதாக துரை வைகோ பரபரப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஏழு ஆண்டுகளாக தாம் மேற்கொண்ட முயற்சிகளை தொடர வேண்டும் என்றும் அவர் தனது அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி. தேர்தல் நெருங்க இன்னும் ஒரு வருட காலம் இருக்கக்கூடிய நிலையில ஒரு ஆளுங்கட்சியுடைய கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய மதிமுகவில் முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய துரை வைகோ தற்பொழுது அந்த பொறுப்பிலிருந்து விலகி இருக்கிறார். இந்த ஒரு விலகல் முடிவை நம்ம எப்படி பார்க்கலாம்?
முன்பு செலினா குறிப்பிட்ட காரணங்கள் எல்லாமே வந்து துரை வைகோ மதிமுகவுக்கு வந்த பிறகாக என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடைபெற்றுருச்சு, குறிப்பிட்டு தன்னுடைய பங்களிப்பு எந்த அளவுக்கு இந்த விஷயத்துல, அதாவது கட்சியினுடைய மேம்பாடு, அதே போல தேர்தல் காலகட்டங்கள்ல மிக முக்கியமான தொகுதிகள், அதே போல மாநகராட்சி, பேரூராட்சி உள்ளிட்ட பல்வேறு இடங்களை வந்து போராடி பெற்ற பல விஷயங்களை வந்து குறிப்பிட்டிருக்காரு. அதே போல குறிப்பிட்டு அந்த அந்த கடிதத்தில் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை வந்து திரு துரை வைகோ குறிப்பிட்டாரு. தலைவருக்கு, அதாவது வைகோ அவர்களுக்கு அவப்பேர் ஏற்படும் வகையில் தொடர்ந்து பத்திரிகைகளும் ஊடகங்களும் செய்திகளை கொடுத்து கட்சி சிதைக்கின்ற வேலையை மறைமுகமாக செய்து வருகிறார் ஒருவர். நான் தலைமை கழக செயலாளர் பொறுப்புக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகுதான் அதை சகித்துக் கொள்ள முடியாமல் நான்கு ஆண்டுகளாக இப்படி கட்சிக்கும் தலைமைக்கும் தீராத பெரும் பழியை சுமத்தி சுகம் காணும் ஒருவர் மத்தியில் கட்சியின் முதன்மை செயலாளர் என்றும் தலைமை கழக பொறுப்பில் தொடர்ந்து பணி பணியாற்றிட எனக்கு மனம் விரும்பவில்லை. எனவே கழகத்தின் முதன்மை செயலாளர் பொறுப்பிலிருந்து என்னை விடுவித்துக் கொள்கிறேன் அப்படிங்கிற ஒரு அந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. அதே போல நாளை நடைபெறக்கூடிய அந்த நிர்வாக குழு கூட்டத்தில் வந்து பங்கேற்பேன். ஆனால் அதன் பிறகு தலைமை கழகத்தின் மிக முக்கிய முடிவுகளை மேற்கொள்ளும் கூட்டங்களில் எதிலும் நான் வந்து கலந்து கொள்ள மாட்டேன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. என்னால் இயக்கத்துக்கோ இயக்க தந்தைக்கோ என் எல்முலை அளவு கூட சேதாரம் வந்துவிடக்கூடாது என்றுதான் இந்த முடிவை வந்து எடுத்திருக்கேன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதே நேரத்துல மதிமுகவினுடைய முதல் தொண்டனாக இருந்து கட்சிக்காக உழைப்பேன் என்பதை உறுதியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல திருச்சியினுடைய எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறதுனால அந்த மக்களுடைய மிக முக்கியமான பணிகளுக்காக தொடர்ச்சியா வந்து நான் பேசுவேன் அப்படிங்கிறாரு. இதுல மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக ஒரு நபர் நபரை குறிப்பிட்டு, அதாவது பெயரை குறிப்பிடாமல் தான் வந்து இந்த மதிமுக கட்சிக்கு வந்ததன் பிறகாக, இந்த பொறுப்புக்கு வந்ததன் பிறகாக ஒரு நபர் தொடர்ச்சியாக அஹ், தந்தைக்கு எதிராகவும் அஹ், தனக்கு எதிராகவும் வந்து பல்வேறு விஷயங்களை வந்து பொய்யான விஷயங்களை வந்து பரப்புவதாக அந்த கடிதத்தில் வந்து குறிப்பிட்டிருக்கார். அந்த ஒரு நபர் யார் என்பதுதான் தற்போது ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. சமீப காலகட்டமாக அஹ், துரை அஹ், துரை வைகோ மற்றும் அஹ், மல்லை சத்யா ஆகிய இருவருக்கிடையே வந்து தொடர்ச்சியான அந்த மோதல் போக்கை வந்து நம்ம பார்த்து வருகிறோம். அஹ், அஹ், மதிமுக தொடங்கப்பட்ட காலத்திலிருந்து திரு வைகோ அவருடன் மல்லை சத்யா தொடர்ச்சியாக அஹ், அவர் அவருடன் அஹ், பக்கபலமாக அஹ், வலம் வந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில அஹ், புதிதாக துரை வைகோ கட்சிக்கு வந்ததன் தொடர்ச்சியாக இந்த ஈகோ யுத்தமானது வந்து அஹ், நடைபெற்று வந்துருந்துச்சு. அது தொடர்ச்சியாக கடந்த அஹ், இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்பு அஹ், நடந்த ஒரு கூட்டத்தின் போதும் கூட அஹ், இந்த பொறுப்பு போட்ட அந்த விஷயங்கள்ல ஒரு மிக முக்கியமான சிக்கல்கள் வந்து அஹ், எ- எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நிலையா வந்து மாறி இருந்துச்சு. தற்போது அடுத்த கட்டமாக தன்னுடைய மிக முக்கியமான அந்த பொறுப்பில் இருந்து நான் விலகுவதாக அஹ், இந்த ஒரு மிக முக்கியமான கடிதத்தில் அஹ், துரை வைகோ அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்காரு. முதன்மை செயலாளர் அப்படிங்கிற அந்த பொறுப்பிலிருந்து தற்போது விலகுவதாக அஹ், குறிப்பிட்டிருக்காரு. இது- இதை அடுத்தது அஹ், எப்படி வைகோ அவர்கள் இதை எதிர்கொள்ளப் போகிறார்? தேர்தலுக்கு இன்னுமே வந்து ஒரு வருட காலகட்டமே இருக்கக்கூடிய நிலையில இதை எப்படி அஹ், கட்சி வந்து இந்த விஷயத்திலிருந்து மீட்டு அஹ், அடுத்த கட்டத்திற்கு திரு வைகோ அவர்கள் எடுத்து செல்ல போகிறார் அப்படிங்கிறத அஹ், பொறுத்திருந்தா பார்க்கணும். ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அஹ், ஒரு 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 புகாராகத்தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. சமீபத்துல பாமகவில் இத்தகைய ஒரு அஹ், சிக்கல்கள் ஏற்பட்டு வந்த நிலையில தற்போது மதிமுகவிலும் ஒரு மிக முக்கியமான சிக்கலானது தற்போது ஏற்பட்டிருக்கிறது.
ஜீவபாரதி, சில நாட்களுக்கு முன்னாடி மதிமுகவின் அந்த தொழிற்சங்க பிரிவு கூட்டத்தில் சாதி பார்த்து பதவிகள் வழங்கப்படுகிற படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோதல் போக்கு ஏற்பட்டது. துரை வைகோ முன்னிலையிலேயே இந்த மோதல் ஏற்பட்டதால பாதியிலே கூட்டத்திலிருந்து வெளிநடப்பும் அவர் செஞ்சாரு. இப்போ இந்த அறிவிப்போ இந்த அறிவிப்பு வெளியிருக்க வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில அதோட நம்ம பொருத்தி பார்க்கலாமா?
ஆஹ் உண்- நிச்சயமாக ஒவ்வொரு காலகட்டங்களையும் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது அஹ், ஏதோ ஒரு கூட்டங்கள்லயோ ஏதோ ஒரு மிக முக்கியமான அஹ், பொறுப்புகள் வந்து அஹ், அஹ், நியமிக்கப்படக்கூடிய விஷயங்களை வந்து இத்தகைய ஒரு சிக்கலானது வந்து வெடிக்கும். அஹ், அதே போலத்தான் நீங்கள் குறிப்பிட்ட மாதிரியே அந்த தொழிற்சங்க கூட்டத்திலையும் வந்து அத்தகைய ஒரு பிரச்சனையானது வந்து வெடிச்சிருந்துச்சு. ஒரு குறிப்பிட்ட அஹ், சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து இந்த அஹ், இந்த பதவியானது வந்து வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு மிக முக்கியமான ஒரு பேசு பொருளாக மாறி இருந்துச்சு. பலதரப்பட்ட அஹ், பகுதிகள் வந்து இது தொடர்பான விஷயங்கள் வந்து சேகரிக்கப்பட்டு வந்துச்சு. ஏன் வந்து இந்த அஹ், இந்த இந்த இத்தகைய ஒரு சிக்கல் வந்து ஏற்படுது, யார் காரணம் அப்படின்லாம் வந்து விவாதிக்கப்பட்டு வந்த நிலையில அஹ், குறிப்பிட்டு அஹ், துரை வைகோ அத்தகைய ஒரு கசப்பான சம்பவத்துக்கு வந்து இடம் கொடுக்க கூடாது அப்படிங்கிறதாமே சொல்லிட்டு இருந்தாலும் கூட அன்றைய தினத்தில் வைகோ அவர்கள் வந்து அந்த பிரச்சனையை வந்து சமாதானப்படுத்தி வைத்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக அந்த பிரச்சனை வந்து முடிக்கப்படாமல் இருந்த நிலையில மீண்டும் ஒரு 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 புதிய பிரச்சனையானது வெடிச்சிருந்துச்சு. திருச்சியில வந்து எம்பியாக துரை வைகோ வந்து போட்டியிட போறார் அப்படிங்கும்போது அது அந்த காலகட்டங்கள்லையும் மிகப்பெரிய ஒரு சலசலப்பை வந்து ஏற்படுத்திருந்துச்சு. ஏன்னா கடந்த காலங்கள்ல பல்வேறு பல்வேறு மிக முக்கியமான மூத்த தலைவர்கள் இருக்கும்போது அவர்களை கடந்து துரை வைகோ கொடுக்கப்படக்கூடிய முக்கியத்துவம் ஏன் அப்படிங்கிற அந்த ஒரு மிக முக்கியமான கேள்வி வந்து எழுப்பப்பட்டிருந்துச்சு. இந்த நிலையில அந்த கேள்விகளுக்கான விடை வந்து கொடுக்கப்படாமலே தொடர்ச்சியாக அவர் அந்த பதவியில வகிச்சுட்டு வந்தாரு. மற்ற மூத்த உறுப்பினர்கள் பலரும் வந்து மதிமுக விட்டு விலகக்கூடிய அந்த விஷயங்களை தொடர்ச்சியாக பல்வேறு காலகட்டங்களை வந்து பார்க்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல், அதுக்கு முன்பாக மதிமுகவினுடைய அவைத்தலைவர் உள்ளிட்ட பலரும் வந்து கட்சியிலிருந்து விலகி இருந்தாங்க. தற்போது அது வந்து அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து ஒரு முதன்மை செயலாளர் தன்னுடைய அந்த பதவியிலிருந்து விலகக்கூடிய ஒரு மிக முக்கியமான சூழலானது ஏற்பட்டிருக்கு. துரை வைகோவோட துரை வைகோவிற்கும் மல்லை சத்யாவுக்கும் இடையேயான அந்த மோதல் உள்ளிட்ட பல விஷயங்கள் வந்து சமரச பேச்சுவார்த்தைகள் எல்லாமே வந்து நடந்தாலும் கூட வைகோ தொடர்ச்சியாக இத்தகைய விஷயங்களை வந்து கட்சிக்குள்ளேயே வந்து பேசி முடிக்கணும் அப்படின்ட்டு பல்வேறு விஷயங்களை வந்து எடுத்துட்டு போயிருந்தாலும் கூட அதை வந்து கைமீறி போனதாக தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. தற்போது ஒரு மிக முக்கியமான ஒரு முடிவை துரை வைகோ அவர்கள் எடுத்திருக்கிறார்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி ஜீவபாரதி.